இந்த மாலை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாம மகிமைக்காக இந்த இரவு வேளையிலும் எபேசு சபையினுடைய ரெண்டாவது பாகத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எபேசு சபையில் இருக்கிற சில நன்மைகள், எபேசு சபையில் சபை கொடுத்த சில நற்கனிகள் கர்த்தர் மெச்சிக்கொண்டு சொல்லுகின்றார். ரெண்டாவது வசனம் வெளிப்படுத்தும் விசேஷம் 2:2. போன வாரத்தில் தியத்தீரா சபை குறித்து வாசித்தோம், யூடியூப்ல இருக்கு, பார்த்து கொள்ளுங்க. இந்த வாரத்தில் கர்த்தருடைய கிருபையினால் இந்த எபேசு சபையினுடைய முதல் பாகம் யூடியூப்ல இருக்கிறது, போய் பார்த்து கொள்ளுங்க. 5 பகுதிகளாக 50 நிமிஷம் செய்தி 10 10 நிமிஷமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 50 மேலே இருக்கும், நிமிஷத்துக்கு மேலே. எபேசு சபைன்னு இப்பொழுது ரெண்டாவது பகுதியிலே பார்க்கிறோம். காலையில் என்ன பார்த்தோம் என்றால் ஆதி அன்பை குறித்து பார்த்தோம், எந்த நிலையிலிருந்து விழுந்தார்கள் என்று குறித்து பார்த்தோம். அதோடு கூட விளக்கு தண்டினுடைய மகிமை குறித்து பார்த்தோம். விளக்கு தண்டு உடையாது இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று குறித்து பார்த்தோம். இதெல்லாம் யூடியூப்ல இருக்கிறது, போய் பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. இப்பொழுது ரெண்டாவது வசனத்தில் கர்த்தர் மெச்சிக்கொண்டு சொல்லப்பட்ட காரியங்கள், சபை கொடுத்த கனியினால அந்த எபேசு சபையை குறித்து கர்த்தர் சொன்ன காரியங்கள் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 2:2 ஆண்டவர் சொல்லுகிறது. முதல் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், 7 நட்சத்திரங்களையும் தம்முடைய கரத்திலே ஏந்தி கொண்டு 7 குத்து விளக்குகளின் மத்தியில உலாவிக் கொண்டு சொல்லுகிறதாவது. ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு விதமாய் கர்த்தர் காட்சியளிக்கிறார். இந்த 7 என்று சொல்லுகிற பொழுது இதை குறித்து சபை அறிவுடையதா இருக்க வேண்டும். சிருஷ்டிப்பின் நாட்கள் 6, ஓய்ந்திருந்த நாள் 7, ஏழாம் நாள். முதல் 7 நாட்கள் ஒவ்வொரு பகுதியிலும் 7 7 என்று வந்து கொண்டிருக்கும். அதாவது ஒவ்வொரு பகுதி என்று சொன்னால் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் 7 நாட்கள் யோசுவாவின் காலத்தில் சுற்றி வந்தாங்க என்று சொல்லி வாசிக்க முடியும். இந்த 7 என்பது யூதர்களுக்கு மிகவும் அது பிடித்த எண். இப்பொழுது அதுக்குள்ளே போனால் பிரசங்கம் திசை திரும்பிடும். பூரணத்தை குறிக்கிறதுனா மற்ற எண்கள்லாம் குறிக்கலையான்னு கேட்போம் வேண்டியதாக வரும். 7 என்பது என்ன? முதல்ல 7 நாள் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். சிலுவையிலே 7 வார்த்தைகள் குறித்து வாசிக்கிறோம். முக்கியமான ஏழுகள் மட்டும் நான் சொல்லுகிறேன். என்ன நியூமராலஜி இல்லை இது, இது தேவனுடைய வார்த்தை. சிலுவையிலே கர்த்தர் உரைத்த 7 வார்த்தைகளை குறித்து நம்ம தியானிப்போம். இங்கே 7 பொன் குத்துவிளக்குகள் மத்தியிலே உலாவுகிற அவர். இந்த 7 சபைகள் கடைசி காலத்தில் வெளிப்படுத்த விசேஷம். நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஆவிக்குரிய ரீதியில் வெளிப்படுத்தப்பட்ட விசேஷத்தை கர்த்தருடைய ஆவியான வெளிப்படுத்தப்பட்ட விதத்தில் தியானிக்கிறோம்.
இப்பொழுது அந்த 7 குத்து விளக்குகள் மத்தியிலே சொல்லுகிறதாவது என்று சொன்னால், அந்த விளக்கு வேதத்தை குறிக்கிறது, வெளிச்சம் வேதத்தை குறிக்கிறது, வேதமே வெளிச்சம். விளக்கு எப்படி வெளிச்சமாகிறது என்று சொன்னால் அதிலே எண்ணெய் இருக்க வேண்டும். எண்ணெய் எதை குறிக்கிறது என்று சொன்னால், கிறிஸ்துவ வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் பெற்றிருக்கிற ஆவிக்குரிய பொக்கிஷங்கள் நீங்கள் சுதந்திரிக்க சென்று கொண்டிருக்க வேண்டும். பூமிக்குரிய தேவைகளுக்கு மட்டுமல்ல, ஆவிக்குரிய ராஜ்ய பாரத்தினுடைய சத்துவங்களை உடையவர்களாய் ஒருவர் இருந்தால் தான் அவர்களுக்கு கர்த்தர் ஊழியத்தை கொடுப்பார். நீங்கள் சொல்லலாம், எனக்கு வரம் இல்லை, எது இல்லையோ அதை குறித்து சொல்லலாம். ஆனால் கனிகள் கொடுக்க முடியும். ஊழியக்காரன் கொடுக்க முடியாத கனியை விசுவாசிகள் கொடுக்க முடியும். நிலைமை தான், நிலவரம் இதுதான், உண்மையான ஆவிக்குரிய நிலவரம். ஊழியக்காரன் காண்பிக்கப்பட முடியாத ஆவிக்குரிய கனிகளை விசுவாசி கொடுக்க முடியும். அதை பொறுத்து தான் வரங்கள் கிரியை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு, வழிகளை கர்த்தர் திறக்க வல்லவராயிருக்கிறார். இப்பொழுது விளக்கு, குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அணைக்கப்பட்ட காரியத்தில் கர்த்தர் நிற்கவில்லை. 7 குத்து விளக்கின் மத்தியிலே இருந்து சொல்லுகிறதாவது, உங்கள் ஆவிக்குரிய ஜீவியம் எப்பொழுதுமே அனல் கொண்டதா இருக்க வேண்டும், அதில் எண்ணெய் உள்ளதா இருக்க வேண்டும். இதெல்லாம் ஏற்கனவே தியானித்திருக்கிறோம். எப்படி ஆண்டவருடைக்குள்ளே நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில எண்ணெய் வருகிறது என்று பார்த்தால் அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். கிரியைகள் முதல்ல 3 பகுதிகளாக இந்த ரெண்டாவது வசனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல கிரியை, ரெண்டாவது பிரயாசம், மூன்றாவது பொறுமை. சபைக்குள்ளே என்றால் நம்முடைய சபை மட்டும் சொல்லவில்லை, கிறிஸ்துக்குள்ளே வந்திருக்கிற நம்முடைய சரீரம் இப்பொழுது ஆலயமாக இருக்கிறது. நம்முடைய ஜீவியமே கர்த்தருடைய ஒரு சாட்சியாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சபை வேறு அல்ல, சபையார் வேறு அல்ல. சபையை கட்டிடத்தை காட்டிலும் சபையார் முக்கியம். கட்டிடம் இருக்கும், இல்லாமல் போகும். கட்டிடங்கள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, அது எல்லாம் மகிமை இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போய் நான் ஜெபம் பண்ணினேன். கிறிஸ்துவ கோயிலே சொல்கிறேன், அந்த கோயிலில் வல்லமை இருக்குது, அங்கு நாங்கள் போகிறோம். இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம், நீங்களே ஆலயமாக இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களிலே மகிமைப்படுவார். கர்த்தர் உங்களுக்கு பயணத்தை கொடுத்து கர்த்தர் பயணத்தில் ஒரு இரக்கத்தை பாராட்டார் என்றால் பயணப்படலாம். ஆனால் இடத்தை மிகைப்படுத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் பாரம்பரியத்தின் தொழுகையோடு முடிந்து விடுகிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த பட்டணத்தில், அந்த இடத்துல, அந்த காரியத்தில் அதெல்லாம் இஸ்ரேல் கூட இப்போ ஒரு டூராக போயிட்டு வரோம், இடத்த பார்க்குறோன்னா பரவாயில்ல. இஸ்ரேல் போயிட்டு வந்து நல்லது நடந்துச்சுனாக்கா அது விக்கிரகம். இஸ்ரேல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு இதெல்லாம் நடந்துச்சுனாக்கா அப்புறம் மற்ற மதத்திற்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லை. இடத்த சுற்றி பார்க்குறோம், அவ்வளோதான்.
இங்கே இயேசு ஜெபித்தார், இங்கே இயேசு நடந்தார், இயேசு போனார், இயேசு வந்தார். அதெல்லாம் அந்த மாம்சப்படியே கர்த்தர் இருந்த காலம் அது. இப்போ ஆவியாக இருக்கிற தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நீங்களும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர். பணம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, ஜனம் இருக்கிறது, சுற்றி பார்த்துட்டு வரோம், குடும்பமாக போகிறோம் என்றால், நீங்கள் குடும்பமாக உலா வருகிறீர்கள் என்றால் நான் வாழ்த்தி வரவேற்கிற ஒரு ஊழியக்காரன். குடும்ப சமாதானத்தை முன்னிட்டு சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆரோக்கியமான ஒரு சிந்தையினோடு சொல்லுகிறேன். ஆனால் அங்கு போய் வந்து எனக்கு இது நடக்கிறது என்று சொன்னால் அதன் பிறகு அது நம்ம இவ்வளோ நாள் சுமந்த சிலுவைக்கு பலன் இல்லாமல் போயிடும். இந்த இடத்துல பொறுமை என்ன? உன் பிரயாசம். முதல்ல பிரயாசம். பிரயாசம் என்றால் என்ன? ஆதியாகம புஸ்தகத்திலே வாசிக்கிற எல்லாவற்றையும் அந்த அந்த கிரியைகள், மன்னிக்கவும், கிரியை, பிரயாசம், பொறுமை. முதல்ல கிரியை. அவர் எல்லா கிரியைகளையும் செய்து ஓய்ந்திருந்தார். உருவாக்குகிறது. கிரியை என்றால் உருவாக்கணும். விசுவாசிகள் சில காரியத்தை உருவாக்கணும். என்ன என்ன உருவாக்குவீங்க? நான் வீட்டை உருவாக்கினேன், நிலத்தை உருவாக்கினேன், நல்லது, அது ஒரு பெரிய காரியம்தான், இல்லைன்னு சொல்லலை. கிறிஸ்துக்குள்ளே சொல்லுகிறேன், ஒரு பெரிய காரியம். யோவா சங்கீத புஸ்தகம் 2:8 வாசிக்கிறது, பூமியின் எல்லைகளை கர்த்தர் சொந்தமாக்கி தருகிறார். கர்த்தர் வீட்டை கட்டாருடைய வீடு கட்டுடைய பிரயாசம் விருதா. இப்படியெல்லாம் கிரியைகள் இல்லாமல் விசுவாசம் செத்தது. இது உலக பிரகார கிரியை. அடுத்ததாக கிரியை என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது? கிரியைகளே பல கிரியைகள் இருக்கிறது. அகாமிய கிரியை ஒன்று என்று வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீத புஸ்தகத்தில் 145 141 எல்லாம். அதன் பிறகு துர்க்கிரியைகள் எங்கு பார்த்தாலும் இருக்கும். நீங்கள் கூகுள் அடிச்சு பார்த்தா துர்க்கிரியை இருக்கும். அதே போல நற்கிரியை இருக்கும். ஆகாமிய கிரியைனா நான் துன்மார்க்கமான கிரியை, துர்க்கிரியை. துர்க்கிரியை செய்கிறீர்களா, நற்கிரியை செய்கிறீர்களா? கிரியைகளிலே வித்தியாசங்கள் இருக்கிறது. நற்கிரியைகளிலே குட் ஒர்க்ஸ், அவையங்களெல்லாம் நற்கிரியைக்கு நம்ம பயன்படுத்தணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. இப்போ ஆலயமாக இருக்கிற உடம்புக்கு ஏன் இவ்வளோ அவலட்சணங்கள் வருகிறது? அந்த அவயங்களை சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்திக்கல, துன்மார்க்கத்துக்கு பயன்படுத்துகிறோம். என்ன ஆவிக்குரிய துன்மார்க்கம் என்று சொன்னால், நான் வைராக்கியமாக சாப்பிடாம இருப்பாங்க சில பேர் கோவித்து கொண்டு. இன்னும் அது நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம சபையிலன்னு சொல்ல, பொதுவாக சொல்கிற காரியம் அது. வைராக்கியம் பாராட்டுகிற நல்லது தான். எதற்கு வைராக்கியம் பாராட்டுகிறீங்க? சில பேர் மொரட்டு உபவாசம் இருப்பாங்க. மொரட்டு உபவாசம் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறது வேற, நாம இருக்கிறது அதனுடைய விளைவுகள் வேற. தாவீது இருந்தார் பார்த்தீங்களா, பண்ணது ஒரு மகா பெரிய தப்பு. அந்த 7 நாள் உபவாசம் பண்ணி ஆண்டவருக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்துக்காக நம்ம நின்று இருப்போம்னா அது விஷயம் வேற. உரியாவின் மனைவியோடு இணைந்து பெற்றெடுத்த பிள்ளை கர்த்தருக்கு அடித்தார், கேவலமாய் அது செத்தது. ஆனால் 7 நாட்கள் அந்த பிள்ளையுடைய வியாதியினுடைய கோலம் இந்த தேவ மனுஷனை உபவாசம் இருக்க செய்தது. காரணமில்லாத உபவாசம்.
உடலை வருத்தி கிரியைகள் என்று சொல்லுவாங்க. இதெல்லாம் லெந்து நாட்கள் மட்டும்தானா நீங்கள் கர்த்தருக்கு பயப்படணும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்த பிறகு நீங்கள் கவுச்சி சாப்பிடாம இருக்கிறீங்க, மரக்கறி மட்டும் சாப்பிட்றீங்கனாக்கா கொழுப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் குறைவுபடுக்கிறதுக்காக சந்தோஷம், சரி, அதனால உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த நாட்களை மகிமைப்படுத்தி இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுலேருந்து நாட்கள், இந்த நாட்களில் பெண் பார்க்க மாட்டோம், பெண் எடுக்க மாட்டோம், பெண் கொடுக்க மாட்டோம். இந்த 40 நாட்கள் இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் முட்டும். இது எல்லாம் வந்து சங்கரிக்கப்பட வேண்டிய இடங்கள் பலிபீடம். சபை சொல்லாம வேறு யார் சொல்றது? பிரயாசத்தில் கிரியையில் ரெண்டு விதமான கிரியை. இது துர்க்கிரியை, அடுத்தது கல்லறை திருநாள். கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுத்துகிறபடியே சொல்லுகிறேன். இந்த சரீரம் எங்கெல்லாம் போகிறது? சுடுகாட்டுக்கு எல்லாரும் போக வேண்டியதுதான். யாராவது ஒருத்தன் செத்தா எல்லாரும் சபையாக போகலாம், தப்பு இல்லை. ஆனால் வருடா வருடம் போய் நின்று நீங்கள் இங்கே பண்ணுறீங்க பார்த்தீங்களா, பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த துர்க்கிரியைக்கு நம்ம உடன்படவது நல்லதல்ல. இப்போ திருமண நேரத்துலலாம் இது ஒரு பெரிய சிக்கல். பையனை பார்ப்போம், பொண்ணை பார்ப்போம், கல்யாணம் பண்ணணும். அது பிறகு அது கல்லறைக்கு அது போகும், இது போகுமா, சில சமயம் இதுவும் போயிடும். இந்த இடத்துல எல்லாம் வந்து கர்த்தர் நோவா நின்னது போல நம்ம நிற்கணும். வருகைக்கு காத்திருக்கிற சபை இதிலெல்லாம் தீட்டுப்பற்றக்கூடாது. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தனக்கென்று மிகவும் என்ன துச்சமாக எண்ணிக்கொண்டு பாவ மன்னிப்பு வாங்கி கொள்ளலாம். கர்த்தர் மன்னிப்பார், என்ன கர்த்தர் மன்னிப்பார், கர்த்தர் நினைத்தருளுவார், நம்ம கர்த்தர் பார்த்து கொள்வார். இப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம கர்த்தருக்காக நிற்கிறதுக்கு ஒரு தருணம், திருமணம் ஒரு தருணம். ரெண்டாவது இந்த மாதிரி ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் ஒரு மரண காரியங்களாக இருக்கட்டும், ஒரு திருமண காரியமாக இருக்கட்டும், இந்த ஒரே ஒரு தருணம் தான் இது நடக்குது. மரணமும் சரி, திருமணமும் சரி. நம்ம மரணத்துக்கு என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. மற்றவன் மரணத்தினுடைய காரியங்களில் போயிட்டு நம்ம பார்த்து நடந்து கொள்ளணும். கிரியைகள்.